பயணத்தின் போது உபயோகிக்கும் சொற்கள். दौरे के शब्द, Words used during TRAVEL. हवाई अड्डा அப்படின்னா விமான நிலையம், ஏர்போர்ட். हवाई जहाज़, हवाई जहाज़னா ஆகாய விமானம், ஏரோப்ளேன். नाव படகு, போட். बैलगाड़ी மாட்டு வண்டி. कैबिन அறை, கேபின் அதான் கைபின். गाड़ी வண்டி. சங்கிலி जंजीर, செயினுக்கு जंजीर அப்படின்னு சொல்லுவோம். பெட்டினா டப்பா. पार करना கடந்து செல்லுதல். कुली கூலியாள். रेलगाड़ी புகைவண்டி. आरक्षण, आरक्षण முன்பதிவு, ரிசர்வேஷன். விரைவு ஸ்பீடு இல்லை ஃபாஸ்ட், அதுக்கு तेज़. उड़ना, उड़ना பறத்தல், ஃப்ளையிங். पैदल पाथ நடைபாதை, ஃபுட்பாத். रुकना தங்குதல். सामान பொருள், லக்கேஜ். सीट जगह. जहाज़ கப்பல், ஷிப். बंदरगाह துறைமுகம், ஹார்பர். மெதுவாக ஸ்லோலின்றதுக்கு धीरे. रवाना होगा கிளம்புதல், டு ஸ்டார்ட். भाप நீராவி. வெயிட் எடைன்றதுக்கு वज़न. சீட்டினா விசில். Thank you.